ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எத்துணைதான் நான் உன்னுடன் இருக்கிறேன், உன் கூடவேதான் வருகிறேன், உன் வாசலில் காவல் இருக்கிறேன் என்று 1000 முறை கூறினாலும் உனது பயம் அப்படியேதான் இருக்கிறது. என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, இதிலிருந்து நாம் வெளியே வருவோமா, நம்மை சுற்றி இவ்வளவு எதிரிகள் இருக்கிறார்களே என்று எல்லாவற்றிலும் பயந்து கொண்டேதான் இருக்கிறாய். ஆனால் ஒன்று நினைத்துப்பார், எப்பொழுது நீ பயப்படுகிறாயோ அப்பொழுதெல்லாம் அந்த நிமிடம் வரும்பொழுது அதை சாதாரணமாகத்தான் கடந்து சென்று விடுகிறாய். ஏதோ ஒரு நிகழ்வு, அதை நினைத்து நீ மாதக்கணக்காக பயந்து கொண்டிருப்பாய். ஆனால் அந்த நிகழ்வு நடக்கும் நேரத்தில் உனக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்திருக்காது, எளிதாக கடந்து வந்திருப்பாய். அப்படித்தான் எல்லாமும். இனியாவது பயப்படாமல் எல்லாவற்றையும் எதிர்கொள். இல்லை என்றால் அமைதியாக விட்டுவிடு. அந்த நிமிடம் அதுவாக கடந்து சென்றுவிடும். எல்லாவற்றையும் என் காலில் சமர்ப்பித்து விட்ட பின் எதற்காக இந்த பயம்? நான் பார்த்து கொள்வேன் அல்லவா? இவ்வளவு காலம் உன்னை எளிதாக கடக்க வைத்த நான் இனிமேலும் அப்படித்தான் எல்லா நிகழ்வுகளும் இயல்பாக, எளிதாக, சாதாரணமாக கடந்து செல்லும். நீ இதற்காகவெல்லாம் உன்னை வருத்தி கொள்ள தேவையில்லை. உனக்கு என்னை வெளிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை அம்மா உறுதிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் கல்லிடம் கூறுகிறோமே, உண்மையிலேயே இது காதிருக்கிறதா, இவருக்கு கேட்குமா என்று நினைத்து கொண்டு சில சமயங்களில் என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். எதற்காக இவ்வளவு வெறுப்பு? மனிதர்களுக்குள்ளேதான் வெறுப்பை காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் தெய்வ சக்தியை நம்பி இருக்க வேண்டிய நேரத்தில் தெய்வத்திடமும் வெறுப்பை காட்டலாமா? இது அன்பான வெறுப்பாக அம்மா எடுத்துக்கொள்கிறேன். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன் வந்திருக்கும் எந்த வண்டியிலாவது அல்லது யாரோ ஒரு மனித ரூபத்திலோ அல்லது ஏதோ ஒரு விதமாக நான் கண்டுவிடுவேன், உன் கண்ணில் பட்டு விடுவேன். அப்பொழுது நீ காட்டும் மகிழ்ச்சியை கொண்டாடி அம்மா பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? நீ என்னை எப்பொழுதெல்லாம் உணர்கிறாயோ அப்பொழுதெல்லாம் உன் முகத்தில் ஆனந்தத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கேள்வி கேட்கும் சமயத்தில் உனக்கு எதன் மூலமாகவோ ஒரு பதிலாக அம்மா வெளிப்படுவேன். உனக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் யார் மூலமாகவோ அந்த உதவியை செய்து முடிப்பேன். அப்பொழுதெல்லாம் நீ பூரித்து போவாய். இப்பொழுது உன் நிலை ஏன் இப்படி இருக்கிறது? என் மேல் உள்ள நம்பிக்கையை இழந்து விட்டாயா? இல்லை, காரணம் பயம்தான். உன் பயம்தான் இந்த நிலைமைக்கு ஆளாக்கியுள்ளது.
நீ பயப்படுவதால் உன் மனதில் உள்ள நம்பிக்கை குறைகிறது. என் மனம் உடைகிறது தங்கமே. எப்பொழுதெல்லாம் நீ தாழ்ந்திருந்தாயோ உன்னை காப்பாற்றினேன். அப்பொழுதெல்லாம் ஏற்றுக்கொண்டாய். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்து வந்துள்ளேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்து வந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். உன் வாயிலிருந்து கோபமான வார்த்தைகள் வருகிறது. எல்லாம் பயம்தான் காரணம். கவலைப்படாதே தங்கமே. பயத்தால் எதையும் சாதிக்க முடியாது. பயம் உனக்கு எந்த பயனையும் தராது. பயம் உன்னை மேலும் கீழே தள்ளுமே ஒழிய என்றும் முன்னேறச் செய்யாது. உன்னோடு அம்மா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்திக்கொள். அது ஒன்றுதான் பயத்தை போக்க சிறந்த வழி. உன்னை எந்த தீமையும் தீண்டவிடாமல் அம்மா பார்த்துக்கொள்வேன். என் பிள்ளைகளை நான் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன் மீது சத்தியம், இது என் மீதும் சத்தியம். இதற்கு மேல் அம்மா எப்படி உனக்கு உத்தரவாதம் கொடுப்பது என்று தெரியவில்லை. நம்பு தங்கமே, நான் இருக்கிறேன் உன்னோடு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.